ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் 17.02.2024 சனிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான தக்காளி சாதம் மற்றும் மாலையில் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம், பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் அருட்பிரசாதமான தயிர் சாதம், ஊறுகாய் ஆகியவை சுமார் 1300 நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் உயர்திரு சிவகுமார் அவர்கள் குடும்பத்தார்கள், விநாயகா டிராவல்ஸ். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் ஆன பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி, அலைபேசி எண் 9095516455. நன்றி, வணக்கம்.
அகத்திய சன்மார்க்கம் கொண்டிட்ட அரங்கனே அவதார கும்பனே.
அகத்திய சன்மார்க்கம் கொண்டிட்ட அரங்கனே அவதார கும்பனே.
மகத்துவம் படைத்து உலகினில் மரணமில்லா பெருவாழ்வு அருளி வந்த
வந்தனல் சித்தே யோகியே வாழும் thuraiyur ஞானியே.
வந்தனல் சித்தே யோகியே.